இல்லை மன்றினுள் ஆடி போற்றி.
நின்றனக்கு ஆறும்
காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். எங்களுக்கெல்லாம் குருவா இருந்து இந்த திருவாசகம் முற்றுவதில் ஒரு சிறப்பாக ஒரு வருடம் தவறாமல் எங்களுக்கு நடத்தி கொடுக்குற ரேணுகா அம்மாவும் விஜயலட்சுமி அம்மாவும் வந்து இங்கே ஆரம்பித்தாங்க. இந்த நாள் முதலாக இவங்க வந்து செய்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வருஷா வருஷம்.
வருஷம் வருஷம் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதனால இவங்க நிறைய குருவையும் நிறைய மாணவர்களையும் உருவாக்கி திருவாசகம் முற்றுவதில் திருவாசகத்தை அங்கங்கே ஒரு பெரிய வாசகமாக மாற்றி எல்லாருக்கும் ஒரு அருள் ஞானத்தை வழங்குறாங்க இவங்க. இந்த மாதிரியான ஒரு சிறப்பான அடியார் வாயிற காலத்தில் நாங்களும் வாயிறன்றதை நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி அடியாருங்கள்லாம் வருடந்தோறும் வரணும், மாதந்தோறும் வரணும், எல்லா வழிபாட்டுக்கும் வந்து கலந்துக்கணும். இவங்களாம் வந்து எங்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லித்தரணும். அதுக்காகவே நாங்கள் இவ்வளோ தூரம் இவங்களெல்லாம் வர வைக்கிறோம். எங்கள் ஊரில் அடியார்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் வந்து அதை உரைப்பாக மாற்றுறவங்க இவங்க தான். அடியார்கள் இருந்தாங்க. ஒன்றும் போதா நாயேனையும் உய்ய கொண்ட நின்கருணைன்ற போல மாணிக்க வாசகரோட இதுல ஒன்றும் போதாத இருந்த எங்களை இவ்வளோ உரைப்பாக மாத்துறவங்கள நம்ம அடியாருங்க தான். இப்படி செய்தவங்களுக்கு நாங்கள் கோடான கோடி கடமைப்பட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதனால் வந்து வருடந்தோறும் வந்து எங்களுக்கு திருவாசகம் முற்றுவதில் பண்ணி எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து சிவபுண்ணியத்தை ஏற்படுத்தி தந்துடுறாங்க. இதை வந்து நாங்கள் என்றைக்கும் மறவாமல் கடமைப்பட்டு இருக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இதுக்கு அவங்க எல்லாருக்கும் நம்ம இங்கே வந்த அத்தனை சிவனடியாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
எங்கள் வார வழிபாட்டு குழுவின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர் வார வழிபாடு
திருஞான சம்பந்தர் வார வழிபாட்டு குழு
சார்பா
சார்பா
மூலமாக எங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சிவா.
திருச்சிற்றம்பலம். அரகர அரகர. திருச்சிற்றம்பலம். அவங்க வீட்டில் அவங்களே சமையல் பண்ணாங்க.
தேவாரம் பாடுன்னு சொற்பொழிவு பண்ணிட்டேன்.
இல்ல, நன்றி சொன்னாங்க அவங்க.
இல்லம்மா, அதை சொல்லிதானே ஆகணுமா? அது அப்புறமா அது பாடிட்டு சொல்லியிருக்கலாம்ல.
அவங்க நன்றி இல்லையே, பெரிய வர வரைக்கும் டைம் கொடுக்கணும்.
ஆ, இருக்கட்டும், பாடுங்க.
ஏதோ ஒன்று பதிகம் பாடணுமா, உங்களை வாயால கேட்குறாங்க. திருநாவுக்கரசு.